ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை ஒன்று பார்க்க போகிறோம். அவுரியும் ஹென்னாவும் பயன்படுத்தாமல் நிரந்தரமாக நரைமுடியை கருமையாக்க ஒரு பொருளை வச்சு நம்ம இப்போ அந்த டையை ரெடி பண்ண போகிறோம். அதுதான் மூசாம்பரம். மூசாம்பரத்தை வச்சு நம்ம மூணு வகையாக ஹேர் டை ரெடி பண்ணலாம். முதல்ல நம்ம நெல்லிக்காய் ஜூஸை எடுத்து இதில் மூசாம்பரத்தை ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு கலந்து ஒரு ஹேர் டை நம்ம ரெடி பண்ணலாம். ரெண்டாவதாக தேங்காய் பால் எடுத்து அதில் மூசாம்பரத்தை ஊற வச்சு ரெண்டாவது ஒரு ஹேர் டை ரெடி பண்ணலாம். மூணாவதாக டீ டிகாஷன் ரெடி பண்ணி அதில் ஒரு சூப்பரான ஹேர் டை ரெடி பண்ணலாம். இப்போ அதை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம், வாங்க பார்க்கலாம். ஒரு சில்வர் பாத்திரத்தை எடுத்து அதில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் டீ தூளை போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பொதுவாகவே ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே நரைமுடி பிரச்சனை அதிக அளவில் இருக்குது. நாம் வந்து இயற்கையான ஹேர் டை நம்ம யூஸ் பண்ணாமல் கடையில் விற்கிற ரசாயனம் கலந்த ஹேர் டை நம்ம பயன்படுத்துறதுனால அதிக பக்க விளைவுகள் நமக்கு ஏற்படுது. நம்ம கடையில் வாங்குகிற மருதாணிகளை சிலது வந்து சரியாகவே கலர் கொடுக்காது. அதில் இருக்கிற ரசாயனம் வந்து நமக்கு பக்க விளைவை உண்டாக்குது. அதே மாதிரி நம்ம கடையில் வாங்கி யூஸ் பண்ணுற டை வந்து சீக்கிரத்தில் அது கலர் போயிடும். அது இல்லாமல் அதோட பக்க விளைவுகள் நமக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நம்ம அதுக்கு பதிலாக இயற்கையாக நம்ம தயாரிக்கக்கூடிய கரியப்பவளம், அதாங்க மூசாம்பரம் அது பேர், அந்த பொருளை நம்ம பயன்படுத்தி நரைமுடியை நிரந்தரமாக கருமையாக மாற்றலாம். டீ டிகாஷன் இப்போ நல்லா கொதித்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை நம்ம இப்போ ஒரு பாத்திரத்தில் நமக்கு தேவையான அளவு மூசாம்பரத்தை போட்டு அதில் நல்லா கொதிச்சுது பாருங்கள் டீ டிகாஷன். அதை நம்ம வெது வெதுப்பாக இருக்கும்போதே ஃபில்ட்ரு பண்ணிடலாம். அதில் இதை ஃபில்ட்ரு பண்ணி ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊற வைங்க. கொதித்த டீ டிகாஷனை வந்து நமக்கு தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் நிறையா ஊற்றிட்டோம்னா நம்ம அடிக்கும் போது தண்ணியாக இருந்துச்சுன்னா ஒழுகும் மேலெலாம். அதனால் நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மூசாம்பரத்தில் ஊற்றிக்கலாம். அதை அப்படியே நம்ம ஊற வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊறட்டும் அது. இப்போ நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. இது பாருங்கள், நம்ம டிகாஷன் ஊற்றணும் இல்லையா, அது நல்லா மூசாம்பரத்தில் ஊறி சூப்பராக கலர் கொடுத்துருக்கு பாருங்கள். இதை நல்லா நம்ம ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதை பார்த்திங்களா, நல்லா சூப்பராக ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு அருமையாக இருக்குது பாருங்கள். கலர்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், பிளாக் கலராக. இதை தான் இப்போ நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். வாங்க, மூசாம்பரம் எப்படி தயாரிக்கிறாங்கன்னா, கத்தாழை நம்ம கட் பண்ணோம்னா அதில் ஒரு மஞ்சள் திரவம் வரும் பாருங்கள், அதை வச்சு தான் மூசாம்பரம் தயாரிக்கிறாங்க. பொதுவாகவே அது வந்து ஒரு விஷத்தன்மை வாய்ந்தது. அதனால் நம்ம அதை அப்படியே தலைமுடிக்கோ இல்லை சருமத்துக்கோ நம்ம பயன்படுத்த மாட்டோம். அந்த திரவத்தை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அதை யூஸ் பண்ணுவோம். ஆனால் அந்த மஞ்சள் திரவம் வடியுது பாருங்கள், அதை தான் ஆயுர்வேத முறையில் அதை பயன்படுத்தி அதை பதப்படுத்தி அதில் கிடைக்கிற ஒரு பொருள் தான் நம்ம வந்து மூசாம்பரம். இதை வந்து கரிய பவளம்னு சொல்லுவாங்க. இந்த டையை நம்ம தலையில் அடிக்கும் போது எண்ணெய் பிசு பிசுப்பு இல்லாமல் பார்த்துக்குங்க. நார்மலாக நம்ம எல்லா டையும் எப்படி பயன்படுத்தி அடிப்போமோ அதே மாதிரி நீ இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டையை நம்ம பயன்படுத்தினோடனே கலர் மாறிடாதுங்க. இதை நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணாதான், வாரத்துக்கு ஒரு குறைஞ்சது ரெண்டு தடவையாவது நம்ம இதை அடிக்க ஆரம்பிச்சுன்னா அந்த நரைமுடி எல்லாமே உங்களுக்கு நிரந்தரமாக கருமையாக மாறிடும். மூசாம்பரம் எப்படி இருக்குங்கனாக்கா, நம்ம முருங்கை மரத்தில் இருக்க பிசின் இருக்குது பாருங்கள், அந்த பிசினை நம்ம எடு கட்டி ஆயிடுச்சுனாக்கா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து மூசாம்பரம் வந்து கருப்பு கலராக இருக்கும். அது இந்த மூசாம்பரம் வந்து நல்ல கருமையாக இருக்கும். இதை நீங்கள் வந்து இயற்கையான ஹேர் டை தான். இதை நீங்கள் தலைமுடியோட வேர்க்கால்லேருந்து இதை பயன்படுத்தலாம். இது வந்து நம்ம தலையோட சருமத்தில் எதாவது பட்டுச்சுன்னா எந்த பாதிப்பும் இருக்காது, எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. இந்த ஹேர் டையை நம்ம வாரத்துக்கு ரெண்டு தடவை நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணோம்னாக்கா நரைமுடி எல்லாமே நிரந்தரமாக கருமையாக மாறிவிடும். இந்த டையை தலைமுடி ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு சீப்பால் நல்லா சீவி விடுங்க. அப்போ தான் தலைமுடியில் எங்கே ஃபுல்லாகவே இது வந்து அப்ளை ஆகும் அந்த ஹேர் டை. இந்த டையை அடிச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு ப்ளைன் வாட்டரில் வாஷ் பண்ணுங்கள், போதும். இந்த மாதிரி வீடியோ வேணும்னாக்கா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.